ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 25/3/2024 31/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன, அதை தவிர இந்த வாரத்தில் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றதையும் பார்ப்போம். முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், கும்பத்தில் 3 கிரகம் செவ்வாய், சனி மற்றும் சுக்கிரன், மீனத்தில் 3 கிரகம் ராகு, சூரியன் மற்றும் புதன். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார். அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார். மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது கன்னியா ராசியும் இருக்குது. 4 ராசிக்கு போகிறார். அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசிக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்தர திருவிழா, இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம். பௌர்ணமி திதி கார்த்தால சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால பௌர்ணமி திதி இன்றைக்கி மத்தியானம் வரலும் இருக்கும். அதற்கு பிறகு பிரதம திதி, கிருஷ்ணபக்ஷ பிரதம. இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 29ஆம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி. சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் ஒரு 9 பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு 9 தோப்புக்கரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும். அதாவது சதுர்த்தியில் 2 வகை, ஒன்று வர சதுர்த்தி, மற்றொன்று அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும். அதாவது உங்களுக்கு தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா, படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள், அதை தவிர பண வரவுக்கு தடங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், உடல்நிலை பாதிப்பு, அதை தவிர பொருளாதார பாதிப்பு, இதை தவிர வேலை இல்லாமை, இது எல்லாத்தையுமே வேண்டிக்கக்கூடிய விஷயம் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை போய் சேவிச்சுட்டு 9 தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு 9 தோப்புக்கரணம் பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். வளர்பிறையில் பார்த்தாலேயானால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர். வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது. அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும். அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவை கொடு, ஏற்றமான உத்தியோகத்தை கொடு, அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும். கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி. வர சதுர்த்தி வந்து வளர்பிறையில் வர்றது. இப்போ வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. சரி, அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 31ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில், அதாவது சஷ்டி திதி, எல்லா சஷ்டி திதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க, அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவா வந்து சஷ்டி திதியை முக்கியமாக கொண்டாடணும். சஷ்டி திதியில் விரதம் இருந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் வந்து போஜனம் செய்யணும். அது மாதிரி வந்து சஷ்டி திதியில் விரதம் இருப்பாள். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னா, சந்திர பகவான் மதிக்காரகன், அவன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், தேவையற்ற யாருக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. சரி, இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மேஷம் முதல் மீனம் வரை 25/3/2024 31/3/2024 வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். முதல்ல வந்து நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி, ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதற்கு என்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 25/3/2024 31/3/2004 வரலும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல கோணத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். துலா ராசிக்காரர்களாக நல்ல ஏற்றமான காலம். திருமணத்திற்கு நல்ல யோகம் வந்தாச்சு. திருமணத்திற்கு பார்த்தாலும் சப்தமாதிபதியாக சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். சப்தமாதிபதியும் 5ஆம் இடத்துல இருக்கார். 7க்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது காதல் வயப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைக்கு பிறகு காதல் கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 5 7 தொடர்பு இருக்குது. இதை தவிர பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனாலையும் கண்டிப்பாக திருமண யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணத்திற்கு காதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது ஒருவரை ஒருவர் மனப்பூர்வமாக நேசிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் வலுத்து போகிறது. செவ்வாய், சனி மற்றும் சுக்கிர பகவான் 3 கிரகங்கள் ராசியின் அதிபதியே அங்கே போய் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், பூர்வ புண்ணியம், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நினைத்தது எல்லாமே நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவான் 6ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தந்தைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன், புதன் மற்றும் ராகு இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய, தந்தைக்கு உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சூரிய பகவானும் அங்கே இருக்கார், 9ஆம் அதிபதியும் அங்கேயே நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனாலையும் ராகுவோட சம்பந்தம் தந்தையின் மூலியமாக தந்தைக்கு வந்து சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்திலும் சரி பொருள் நலத்திலும் சரி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். உங்கள் சொந்த ஊரில் இல்லைன்னா உங்கள் ஊர் நீங்கள் உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த யோகிகள் அந்த மாதிரியான இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். அதாவது 25/3/2024 31/3/2024 வரை உண்டான வாரத்தில் 25ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி கார்த்தால ஒரு 3:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார்.
கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து தூக்கத்தில் தூக்கமின்மை அப்படின்றது வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப ஞானத்தை தேடி ஆன்மீகத்தை தேடி ஓடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடும். சிறு சிறு மனக்லேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் 27ஆம் தேதி காத்தால 3:30 மணிக்கு மேலே 29ஆம் தேதி அதிகாலை 12:30 மணி வரலும் பார்த்தாலேனால் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். குரு சந்திர யோகம் வருது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. மனசில் வந்து ரொம்ப கட்டுப்பாடு வரும், சுய ஒழுக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செய்யக்கூடிய தீர்க்கமான முடிவுகள் எடுப்பீங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 29 அதிகாலை ஒரு 12:30 மணியிலிருந்து 31ஆம் தேதி மாலை ஒரு 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறதுனால தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெற்றிகரமாக முடியும். ஏன்னா 2ஆம் இடத்து அதிபதியும் வந்து 5ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. துளாராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்தால்னா அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நிச்சயமாக இந்த வாட்டி வின் பண்ணியே தீருவாங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு அதுவும் வந்து இந்த பின்னலாடை, அது தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, பால் பதனிடும் தொழில்கள், பால் உடைய அடிஷ்னல் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஐஸ்கிரீம், இந்த மாதிரியான குளிர் சாதனத்தில் வச்சு, ஏன்னா சனி பகவானோட சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறதுனால குளிர் சாதனத்தை வைத்து இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு இந்த அதாவது கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பொற்கொள்ளர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். வைர வியாபாரிகளுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த பேப்பரில் எழுதுகிறவங்க, பேப்பர் சார்ந்து தொழில் நடத்துவங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பொதுவாகவே இந்த துளாராசிக்காரர்கள் நல்ல ஏற்றமான வாரம். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தாமரை புஷ்பம் வாங்கி கொண்டு போய் போட்டு வாங்க, அங்கே தாயாருக்கு கொடுத்துட்டு வாங்க. அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது பாலோ இல்லைன்னா பாதாம் பருப்போ கொண்டு போய் சமர்ப்பிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நிச்சயமான வெற்றி காத்திருக்கு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.